இப்போ சில Opposite Words இன்னும் பார்ப்போம். ஒளி பிரகாஷ் அப்படின்னு சொல்லுவோம். ஒளி. இருள்ன்றதுக்கு அந்த கார், அந்த கார், அந்த கார். எளிது ஆசான், அதுக்கு ஆப்போசிட் கடினம் கடின். கடின் ஹிந்தியில் சொல்லுவோம், கடினம்னு தமிழில் சொல்லுவோம். இனிப்பான மீठா, அதுக்கு ஆப்போசிட்டு கசப்பானது கடுவா, கடுவான கசப்பானது. கொஞ்சம் தோடா, தோடானா கொஞ்சம், அதுக்கு ஆப்போசிட்டு பகுத், மிகவும் நிறையா இருக்கிறதுக்கு பேர் பகுத். தோடா பகுத், அதுக்கு ஆப்போசிட். பகுத் ஜாதான்னு சொல்லணும். பகுத்துன்றது வந்து விட ஜ பகுத் ஜாதா. தைரியம் சாகஸ், தைரியம்ன்றதுக்கு வந்து சாகஸ். பயம் ஆப்போசிட்டு டர் அப்படின்னு சொல்லுவோம். மகிழ்ச்சிக்கு குஷி, அதுக்கு ஆப்போசிட்டு கம் இல்லைன்னா துக்கம். துக்கம் அவன் வந்து கம்னு சொல்லுவாங்க ஹிந்தியில், கம். ஆரம்பன்றது வந்து ஷுரு, ஆரம்பம்ன்றது வந்து ஷுரு. முடிவு வந்து அந்த், முடிவுன்றது வந்து அந்த். வாழ்க்கைன்றது வந்து ஜீவன், அதுக்கு ஆப்போசிட் வந்து மிருத்யு மரணம், மிருத்யு மரணம். அமைதின்றது வந்து சாந்த், அதுக்கு ஆப்போசிட்டு குழப்பம் அசாந்த், அசாந்த். சாந்துக்கு பக்கத்தில் ஏ ஒன்று போட்டோம்னா அசாந்த். இதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்குங்க. தூய்மைன்றது வந்து நிர்மல், நிர்மலமாக இருக்குன்றது வந்து தூய்மை. நிர்மலா அப்படின்னா தூய்மையானவங்கன்னு அர்த்தம். தூய்மை இல்லாதது ஆப்போசிட் அசுத். எளிமை ஆசானி, ஆசான்னா எளிமையாக இருக்கிறது, ஆசானினா எளிமையானது. கடினம் முஷ்கில், அதுக்கு ஆப்போசிட் கடினம் முஷ்கில். உடன் இருக்கிறது, அவன் கூட இருக்கிறதுன்றதுக்கு வந்து சாத், உஸ்கே சாத் ஹே அப்படின்னா அவன் கூட இருக்கா. பினா இல்லாமல், உஸ்கே பினா ஹேன்னா அவரோட இல்லை, அவர் இல்லாமல் இருக்காருன்னு அர்த்தம். ஆழமான கெஹரா, கெஹரானா ஆழமான, அதுக்கு ஆப்போசிட்டு உப்பர்வாலா மேல் தட்டு, மேலே இருக்கிறது. பியார் காதல். நஃப்ரத்னா வெறுப்பு, நஃப்ரத்னா வெறுப்பு. சக்திசாலின்னா சக்தி வாய்ந்தது, சக்தி சக்தியற்றது அசக்த், அசக்துன்னுவாங்க, பலஹீன் அப்படின்வாங்க.